தொடர்ந்து தற்போதைய நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். பிரதமர் மோடியை சந்திக்க நேரம் கேட்ட காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே காங்கிரசின் தேர்தல் அறிக்கை குறித்து சரியான விவரங்களை எடுத்துரைக்க தயார் என கடிதம். கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட 13 மாநிலங்களில் நாளை மக்களவைத் தேர்தல். பெங்களூருவில் வாக்குப்பதிவு இயந்திரங்களை கொண்டு செல்லும் பணிகள் தீவிரம். மாணவிகளை தவறான பாதைக்கு அழைத்ததாக பேராசிரியை நிர்மலாதேவி உள்ளிட்டோர் மீதான வழக்கு விசாரணை முடிந்ததை அடுத்து நாளை தீர்ப்பளிக்கிறது ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம். தமிழ்நாட்டின் உள் மாவட்ட சமவெளி பகுதிகளில் 106 டிகிரி வெப்பம் பதிவாக வாய்ப்பு. நேற்று ஈரோட்டில் வெப்ப அலை வீசியதாகவும் வானிலை ஆய்வு மையம் தகவல். தமிழ்நாட்டில் மின் தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்பே இல்லை. மின்வாரிய தலைமை பொறியாளர் பிரீடா பத்மினி நியூஸ் 18 தமிழ்நாடுக்கு பிரத்யேக பேட்டி. கோடை விடுமுறைக்கு பின் பள்ளிகள் திறப்பு தள்ளி போக வாய்ப்பு. கடும் வெயில் மற்றும் தேர்தல் முடிவுகள் காரணமாக ஜூன் 2ஆம் வாரம் திறக்கப்படும் என தகவல். சேலத்தில் சுட்டெரிக்கும் வெயிலில் சாலையில் ஆஃப் பாயில் போட முயற்சி. இருவரை பிடித்து காவல்துறை விசாரணை. மதுரை திருமங்கலம் அருகே சாலையில் மயங்கி விழுந்த மாற்றுத்திறனாளி. மனிதநேயமின்றி வாகனங்கள் கடந்து சென்ற நிலையில் உதவிக்கரம் நீட்டிய காவலர். காஞ்சிபுரத்தில் அதிமுக சார்பில் திறக்கப்பட்ட தண்ணீர் பந்தலில் போட்டி போட்டு பழங்களை அள்ளிச் சென்ற மக்கள். பந்தல் திறந்து 5 நிமிடங்களில் அனைத்தும் காலியானதால் அதிமுகவினர் அதிர்ச்சி. திருச்சியில் ஓடும் பேருந்தில் இருக்கை கழன்று நடத்துனர் சாலையில் விழுந்த விவகாரம். பணிமனை மேலாளர் உள்பட 3 பேர் பணியிடை நீக்கம். குடியாத்தம் அருகே நியாய விலைக் கடையில் மண்ணெண்ணெய் விநியோகம் நிறுத்தப்பட்டதால் அதிர்ச்சியடைந்த வாடிக்கையாளர்கள். மத்திய அரசு மண்ணெண்ணெய் விநியோகத்தை குறைத்ததால் தட்டுப்பாடு என அமைச்சர் சக்கரபாணி நியூஸ் 18க்கு விளக்கம்.
மணல் குவாரி முறைகேடு தொடர்பான விசாரணைக்காக திருச்சி, கரூர் உள்ளிட்ட 5 மாவட்ட ஆட்சியர்கள் ஆஜர். சென்னையில் உள்ள அலுவலகத்தில் வைத்து அமலாக்கத்துறை கேள்வி. காங்கிரஸ் கட்சியில் இணைகிறார் மன்சூர் அலிகான். தனது கட்சியை இணைத்துக் கொள்ளுமாறு டெல்லி தலைமைக்கு கடிதம். பீகார் மாநிலம் பாட்னாவில் உணவகத்தில் பயங்கர தீ விபத்து. தீயில் சிக்கி 6 பேர் உயிரிழப்பு. 7 பேர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதி. சற்று முன் கிடைத்த செய்தி, விருதாச்சலத்தில் அரசு பேருந்து நடத்துனரை குடிபோதையில் தாக்கிய இளைஞர். மதுபோதையில் பேருந்தின் குறுக்கே வந்த நபரை தட்டி கேட்ட அரசு பேருந்து ஓட்டுநர் மீது குடிபோதையில் இருந்த இளைஞர் தாக்குதல் நடத்தினார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பிரேமிடம் கேட்கலாம். பிரேம், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்திலிருந்து விருதாச்சலம் பேருந்து நிலையத்திலிருந்து பயணிகளுடன் புறப்பட்ட கடலூர் அரசு பேருந்து விருதாச்சலம் பாலக்கரை சந்திப்பிலிருந்து சென்று கொண்டிருந்த போது அந்த அவ்வழியாக குடிபோதையில் வந்த இருசக்கர வாகன மர்ம நபர் அரசு பேருந்து முன்பே குறுக்கே சென்று ஒரு வழிப்பறியில் ஈடுபட்டிருக்கிறார். அதனை தட்டி கேட்ட அரசு பேருந்து நடத்துனர் கீழே இறங்கி சென்று அவரை தட்டி கேட்டிருக்கிறார். அப்போது இருவருக்கும் வாக்குவாதம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் குடிபோதையில் இருந்த அந்த மர்ம நபர் அரசு பேருந்து நடத்துனரை சரமாரியாக தாக்கிவிட்டு அங்கிருந்து தப்பிக்க முயன்றிருக்கிறார். உடனடியாக அக்கம் பக்கத்தினர் அங்கிருந்து உடனடியாக அவரை பிடித்து அருகில் உள்ள காவல்துறையிடம் ஒப்படைத்துள்ளனர். ஆனால் காவல்துறை எந்தவித விசாரணை மேற்கொள்ளாமல் அந்த குடிபோதையில் இருந்த நபரை விடுவிப்பு செய்ததாக தெரியவிருக்கிறது. இந்த நிலையில் இதனை செய்தி அறிந்த அனைத்து அரசு பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் தாக்கியதை கண்டித்தும் பிடித்து கொடுத்த நபரை விடுவிப்பு செய்ததை கண்டித்தும் தற்போது விருதாச்சலம் அரசு பேருந்து மணிமனையிலிருந்து தற்போது எந்த பேருந்துகளை இயக்காமல் அல்லது பேருந்திலிருந்து புறப்பட்ட அனைத்து பேருந்துகளிலும் தற்போது பாதி வழியில் நிறுத்தி தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்.
தகவல்களுக்கு நன்றி பிரேம். மேலும் ஒரு அண்மை செய்தி. முன்னாள் சார் பதிவாளரின் ரூபாய் 100 கோடி மதிப்பிலான சொத்துக்களை பறிமுதல் செய்ய உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. சொத்து குவிப்பு வழக்கில் திருச்சி ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் இந்த தீர்ப்பை அளித்துள்ளது.
இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் விஜயகோபாலிடம் கேட்கலாம். வணக்கம் விஜயகோபால், இந்த வழக்கின் முழு பின்னணியை சொல்லுங்க.
திருச்சி மாவட்டம் முசிறி அருகே தாத்தையங்கார்பேட்டை பில்லாதுரை கிராமத்தை சேர்ந்தவர் வேணுகோபால் மகன் ஜானகிராமன். 79 வயதான இவர் சார் பதிவாளராக பணிபுரிந்தவர். இவர் சார் பதிவாளராக திருச்சி மாவட்டம் துறையூர், உறையூர், முசிறி, அட்டுவம்பட்டை, வில்பட்டி, கொடைக்கானல் ஆகிய முக்கிய இடங்களில் இவர் கடந்த 1989ஆம் ஆண்டிலிருந்து 1993ஆம் ஆண்டு வரை இவர் பணிபுரிந்திருக்கிறார். இந்த இடைப்பட்ட காலத்தில் இவர் மேற்கண்ட இடங்களில் பணிபுரிந்த போது வருமானத்துக்கு அதிகாக சட்டவிரோதமாக இவரது பேரிலும் இவரது மனைவி பேரிலும் சொத்துக்களை சேர்த்ததாகவும் அப்பொழுது லஞ்ச ஒழிப்புத்துறை கண்காணிப்பாளராக இருந்த துணை கண்காணிப்பாளராக இருந்த அம்பியாபதி கடந்த 2001ஆம் ஆண்டு வழக்கு பதிவு செய்தார். இந்த வழக்கில் அவரது மனைவி வசந்தியும் சேர்த்திருந்தார்கள். கிட்டத்தட்ட இவருடைய வாங்கி குவித்த சொத்துக்களின் மதிப்பு என்பது அப்போதைய காலகட்டத்தில் 32,25,532 என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட 98% அதிகமாக இவர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக அப்போது வழக்கு தொடரப்பட்டது. இது குறித்த வழக்கு திருச்சி ஊழல் தடுப்பு மற்றும் கண்காணிப்பு பிரிவு அந்த நீதிமன்றத்தில் சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கானது நிறைவு பெற்று தற்பொழுது அவர்கள் இருவருக்கும் தலா 5 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்ததோடு அதை தவிர அந்த ஊழல் தடுப்பு மற்றும் சிறப்பு நீதிமன்ற நீதிபதியாக உள்ள கார்த்திகேயன் இவர்களுக்கு 5 ஆண்டு கால தண்டனை வழங்கியதோடு அவர்களுடைய சொத்துக்கள் அனைத்தும் பறிமுதல் செய்து அரசிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளார். மிக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தற்போதைய நிலவரப்படி அவர்களுடைய சொத்து என்பது ஜானகிராமன் அவரது மனைவி ஆகியோருடைய பேரில் உள்ள சொத்துக்கள் வில்பட்டி மற்றும் கொடைக்கானல் பகுதியில் உள்ளன.
தகவல்களுக்கு நன்றி விஜயகோபால்.